ஹே ஃபேமே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். என்னடா நீ இன்ட்ரோ கொடுக்குற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சேனல் இப்போ எங்கள் அக்காட்ட இருக்கு. அந்த ப்ராங்க் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், எங்கள் அக்கா ப்ராங்க் பண்ணிருந்துச்சு, Love prank. அதை பார்க்கலன்னா போயிட்டு பாருங்கள், ஃபுல் ஃபன் இருக்குது, ஃபர்ஸ்ட் வீடியோவிலே இருக்கும். இந்த வீடியோ என்னடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோட பார்ட்டு தான். நாளைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்துடும். எங்கள் அக்கா வந்து நாளைக்கு தான் தெரியுமே. இன்ன வரைக்கும் எங்கள் அண்ணன் பேசிட்டு போயிருக்கு, இது வரைக்கும் பசங்களோட வெளில போகிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கு. அது வந்தோடனே தான் நாளைக்கு தான் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எங்கள் அக்கா வந்துடும். நாளைக்கு வீடியோ வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு வெயிட் பண்ணுங்க. அதே மாதிரி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, பெல் ஐக்கன் பண்ணி ஆலோசிங்க. அப்போ தான் அண்ணன் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டீஸ் வந்துட்டே இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என்ன போமா? என்ன அங்கே கொண்டா விட்டுரு, பதிலோ நிற்கிறாங்கடா.
எங்க ஏ கடுப்பேத்தாத, தனியாக இருக்க முடியாது.
சரி, என்ன அவங்க அக்கா விட்டுட்டு வந்துட்டியா?
நாவே விட்டு வந்துட்டாத. அவன் நின்னான், அவன் வெள்ளை வெள்ளையர்னு இருக்கான்.
என்ன உண்மையா லவ் பண்றாளாடா?
ஏ பைத்தியம், எனக்கு நேரம் சத்தியமாக ஃபோன் பேசுனுச்சு.
யார்கிட்ட? அவன்கிட்ட பாத்தியா அவனை?
ஆமாம், அதுவும் பாப்பான்னு சொல்லி ஒன்று தானே பாப்பா பாப்பான்னு எனக்கு அப்படியே இரிட்டேட் மாதிரி ஆகிட்டு Love you தங்கம்னு சொல்லுது.
ஆள் எப்படி இருந்தான்?
ஆளு ஒன்று மட்டும் தான் வெள்ளையாக தான் இருந்தான்.
உண்மையா லவ் பண்றாளா?
அட பைத்தியம், நான் போய் விட்டுட்டு வர்றதை பொய் சொல்லுவானா?
ஏன்னா நீங்க என்னவோ பண்ணிட்டு இருக்கீங்க, பாத்துக்க.
அதுதான் பொய் சொல்லுது, நான் பொய் சொல்லுவானான்னு கேட்டேன்.
சரி, ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கவே மாட்றா.
அது அவன் இருப்பான் இருக்கு, அங்கே தான் இருக்கான் இருக்கு.
ஏதோ நல்லா இருந்தா சரி, ஆனா இப்படிலாம் இருப்பான்னு நினைக்க விடலடா.
என்கிட்ட ஒன்ட்டே சொல்லலை, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
எந்த இடத்துட்டு விட்ட?
அவங்க வீட்டுக்கு முன்னாடி இந்த தண்ணி டேங்க் இருக்குல்ல, அவன் வந்து நிற்கிறாங்க.
ஏன்டா?
அவன் நின்னா அவங்க வந்து பஸ்ஸில் வரல. பைத்தியம் பொய் சொல்லியிருக்கான், பஸ்ஸுலலாம் வரல, பைக்கில் வந்தானா அவன்.
ம்,
என் நம்மள்ட்ட என்ன சொன்னிச்சு, பஸ்ஸுலேருந்து மதுரையிலேருந்து வந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னிச்சுல. பஸ்ஸு மயிரெலாம் இல்லை, பைக்கில் வந்தான்.
எனக்கு உண்மையா இது கடுப்பாகுதுடா.
விடு விடு பார்த்துக்கலாம்.
ஏன்டா அப்படி? நான் அடிச்சு விட்டேன் நல்லா வசமா இருந்துச்சு.
அது ஏ பைத்தியம் சரியானது.
சரி, எது எப்படியோ நல்லா இருந்தா சரி, விட்டுட்டு வந்துட்டீல.
ஆ எந்த ஹெல்மெட்டு?
சரி நான் போறேன், எனக்கு ஹெல்மெட் வேணும். இதை வச்சுக்கிறியா?
ஆமாம் எனக்கு வேணும்ல, இப்போ நான் போகிறேன்னா இல்லை.
யூடியூப் போறியா?
ஆமாம் தலையே வலிக்குது.
ஐடி வேற லாகின் இது பண்ணி வச்சிருக்காடா. யூடியூப் யூடியூப் ஆமா, ஓப்பனும் ஆக மாட்டேது.
டே இப்போ பாஸ்வேர்டு மாற்றிட்டா? என்ன சொல்கிற?
எது எப்படியோ நல்லா இருந்தா சரி. அவளோட ஐடி தானே ஹார்ட் ரேட்ல அவள்கிட்டயே கொடுத்துட்டேன். சரி அவளை பார்த்துக்க சரியா?
ம் என்னண்ணா இப்படி சொல்கிற?
இனிமே அவன்கிட்ட பேச மாட்டேன், அவள்கிட்ட சொல்லி வச்சிரு.
இதெல்லாம் கடுப்புமாயிரண்ணா, இதெல்லாம் எனக்கு இதுக்கு
ஆமா, அப்புறம் ஃபோன் அடிச்சுக்கிறேன், நாலு வாட்டி அடிக்கிறேன், எடுக்க மாட்டா. அப்புறம் நான் என்ன பண்றது?
அந்த அவங்க அவரோட உட்காந்துருக்கும் இருக்கு.
டேய் ஏன்டா வெறியத்துறனே? நல்ல நாளே நே காலையிலே காலையிலே அவளை போட்டு அடிச்சு விட்டேன்.
ஏ உண்மையிலே
மறுபடியும் எனக்கு ஓரா பண்ணா உனக்கு படி விழுந்துரும் பார்த்துக்க.
ஏ அவர் உண்மையிலே அவரோட தான் நின்னாலும் நிற்கும். நானுன்றது பைக்கில் வந்தாங்க, அங்கே ஏதாச்சும் வெளில போயிருப்பாங்க.
சரி, மனசு மாதிரி ஆயிட்டுறா உண்மையா. என்ன நீ சொன்னோன்னதான் நான் நான் ஃபர்ஸ்ட் பிராங்குன்னு தான் நினைச்சேன்.
நான் பொய் சொல்லுவேனா?
நீ சொன்னோன்னதான் சரி உண்மையா இருக்கும். விட்டு வந்துட்டில, கால் பண்ற எடுக்க மாட்டுது ஒரு மாதிரியா.
போயிட்டு
அவங்க அப்பாவுக்கு தான் கால் பண்ணி சொல்லணும்.
அவங்க சரி கேவலமாக கொஞ்சிக்கிறாங்க. நாங்கள் நின்றுக்கிட்டு பாப்பா பாப்பான்னு சொன்னாரு. பொண்ணு தானே பாப்பா பாப்பான்னு பைத்தியம்.
நல்லா இருந்தா சரி. என் bestie தக்காளி.
ஃபோன் பண்ணி பார்க்கட்டா?
நீ ஏதோ பண்ணிக்க. நான் சரி, நான் அந்த ஹெல்மெட் எடுத்துட்டு போறேன்.
அவனை ஃபோன் பண்ணி ஃபோன் நீ எத்தனை எப்போ ஃபோன் பண்ண?
நான் இப்போ வரைக்கும் அடிச்சுட்டு இப்போதான்டா கிளம்புனேன், மாஸ்க் மாட்டிட்டு போலான்ட்டு. நான் கடத்தல் கிளம்புறேன். நான் அந்த ஹெல்மெட் எடுத்துட்டு போறேன். பயிலோட போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி நான் என்ன பண்ணேன், நான் படுத்து தூங்குறேன், கிளம்புற முடியலை எனக்கு, காலைல வரேன்.
நீ எங்க வீட்டுக்கு போறேன்னப்ப? சரி சரி சரி
நீ போயிட்டு வரியா?
சரி பாரு. உங்க அக்கா ஃபோன் அடிச்சா எனக்கு இன்னும் அடிக்க வேணாம்னு சொல்லிடு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நான் இப்போ அடித்து பார்க்குறேண்ணா.
எனக்கு தெரியாது, நீ ஏதோ பண்ணிக்க. சா போறப்ப அம்மாட்ட சொல்லிட்டு போக போறப்ப.
கடுப்பேத்தாத. ஆ சரி நான் சொல்லிட்டு போகிறேன். ஐயையோ என்னங்க ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேதுன்னுது. நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம். நான் ஃபோன் பண்ணி பார்க்கல, பாவங்க புள்ள. எங்கள் அண்ணன் நினச்சா பாவமாக இருக்குது. ஐயையோ ஐயோ எனக்கு வேறு பயமாக இருக்கே. இப்போ எதுவும் ப்ராங்குன்னு இருந்துச்சுன்னா என்னை கொன்னே போடுங்க, நான் சொன்னதுனால தான் நம்பினேன்னு சொல்லுது. இது வேற பயமாக இருக்குது. கடவுளே என்னை காப்பாற்றிரு எப்படியாச்சும். நான் ஃபோன் பண்ணி பார்ப்பேன் எங்கள் அக்காவுக்கு. ஹலோ ஹலோ
ஹலோ, கேக்குதா?
கேட்குது, எங்கே இருக்கா?
எங்க இருக்கானா? வீட்டுல தான் இருக்கேன்.
ஏ அண்ணன் பேசிட்டு போணுச்சுக்கா என்கிட்ட. இப்போ
என்ன கேட்டா?
எனக்கு பயமாக இருக்குக்கா.
என்னடா கேட்டாமா?
நீ உண்மையிலே லவ் பண்ணுறாடா உங்கள் அக்கா அப்படின்னு.
ஆ
ஆமாண்ணே லவ் பண்ணுது, செல்லம் தங்கம் லவ் you பாப்பான்லாம் சொல்லுதுண்ணே அப்படி இப்படின்னு சொல்லிவிட்டேன்.
ஆ.
அது கடுப்பாயிட்டு ஐடி பாஸ்வேர்டு எதுக்கு மாற்றின நீ?
நீ நான் என்ன பாஸ்வேர்டு மாத்தினேன்?
அதான் சொன்னிச்சு ஐடி பாஸ்வேர்டெலாம் மாற்றிட்டா அப்படின்னு.
ஆமா, நான் அவங்க நீ அப்படியே கேட்டா ஆமான்னு சொல்லிடு. அவங்க ரெண்டு பேரோட நேமே வச்சிருக்குக்கா, வச்சிருக்கு அப்படின்னு சொல்லிடு.
என்னை அதோட கொன்னே போடும், பைத்தியம் மட்டும் பண்ணிட்டு இருக்காத.
எதுவும் ஏ அதே மாதிரி யூடியூப் பாஸ்வேர்டையும் மாத்திட்டேன். அவனுக்கு தெரியாது இன்னமும்.
ஆட யூடியூப் பாஸ்வேர்டு தான் சொன்னிச்சாக்கா?
ஆமா, யூடியூப் பாஸ்வேர்டு இன்ஸ்டா எல்லாத்துலயும் மாத்திட்டேன். ஏன்னா யூடியூப் சேனல் என்னோட தானே, இனிமே அவனை அதுல ஓயாம இது பண்ணக்கூடாதுன்னு நானே எல்லாத்தையும் மாத்திட்டேன். நீ அவன்கிட்ட அதெல்லாம் சொல்லிக்கிறாத, கடைசி வரை சொல்லவே சொல்லாத, சரியா?
நாளைக்கு வர்றியா என்ன?
உம் நாளைக்கு வந்துட்டு அவனை வச்சு செய்வோம், இன்னும் வச்சு அழுவ வைக்கணும்.
ஏ பைத்தியம் மட்டும் பண்ணாத, இங்கே ரொம்ப சீரியஸாக போயிட்டு இருக்கு.
ஆஹ் பரவாயில்ல, போனா போயிட்டு போகுது. நீ வாய் விட்டு மட்டும் சொல்லிடாத, அக்கா அப்படி இதை சும்மா பண்ணுச்சு அப்படின்னு மட்டும் நீ சொல்லாத. அவன் செத்தான் மாமா.
எனக்கு சொல் ஏ பைத்தியம் எனக்கு சொல்றதுக்கு பயமா இருக்கு. என்ன சொன்னிச்சு தெரியுமா? நீ சொன்னதுனால தான் சரணு நம்பினேன், நீ சொன்னதுனால தான்டா நம்பினேன் அப்படின்னு சொல்லுது.
என்ன சரி, நம்மதான் நம்பிட்டு போறான். என்னை எத்தனை தடவை அழ வச்சிருப்பான், கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாம.
இப்போ என்ன அழ வைக்க போறீங்கன்னு நினைக்கிறேன். போ.
என்ன அப்படின்னா இல்ல, நீ இதை பொத்திக்கிட்டு நாளைக்கு என்னை வந்து நான் கால் பண்றேன் கிளம்பிட்டு ஆஹ் என்னை வந்து அழைச்சிட்டு போ. நாளைக்கு வந்து அவனை பிள்ளையார் கோயில வச்சு செய்யறோம், சரியா?
எத்தனை மணிக்கு வர?
நாளைக்கா? நாளைக்கு நான் சொல்றேன், கால் பண்றேன் உனக்கு. நான் நாளைக்கு என்னோட உட்பிய பாத்துட்டு தான் வருவேன்.
உட்பியா?
ஆஹ்
யாரு?
சும்மா சொன்னேன்டா நாயே.
சனியனே, பயந்துட்டான்.
பயந்துட்டியா?
ஏ என்ன வயித்த கலக்க விட்டுறாத பய.
அடிச்சது என் கண்ணு வீங்கிட்டுடா எனக்கு.
இப்போ நான் கிளம்புறேன், நான் வீட்டுக்கு போகிறேன். எனக்கு உடம்பு முடியல சுத்துறா.
சரி நீ பாத்து போ, ஆனா அவன்கிட்ட எதுவும் சொல்லிடாத, சரியா?
அது போயிட்டு,
நீ சொன்னா அடுத்து உன்னை என்ன பண்ணுன்னு தெரியாது.
அது போயிட்டு பசங்களோட வெளில விட்டது.
அது போறேன் போகாம போறான். எனக்கு ஆல்ரெடி கால் பண்ணியிருந்தான், நான் தான் எடுக்கவே இல்ல.
பயமா இருக்கே, குடிச்சிட்டுனா என்ன பண்றது?
குடிச்சா குடிச்சிட்டு போறான்.
அட நாத்தா. சரி சரி நீ பாரு, நான் வைக்கிறேன்.
சரி நாளைக்கு நான் கால் பண்றேன், ஓகேவா?
காலையிலே கால் பண்ணிடு.
சரி வச்சுட்டோல.
ஐயோ என்ன பண்ணுறதுனே இப்போ தெரிலங்க. சரி நான் நாளைக்கு கண்டினியூ பண்ணுறேன். நாளைக்கு எங்கள் அக்கா வருதான் வீட்டுக்கு. ஐயையோ நான் சரி நானும் கிளம்புறேன், எனக்கு சுத்தர முடியல, பிரியலை. நான் வீட்டுக்கு போகிறேன். பாய். நாளைக்கு கண்டி நாளைக்கு வரும் வீடியோ, மறக்காம பார்த்துக்கிட்டே இருங்க. நைட்டு நாளைக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருங்க, நாளைக்கு கண்டிப்பாக வீடியோ வரும். சரி பாய்.